இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு செடி வளர்ப்பு, வளர்ப்புலேருந்து இறுதி வரைக்கும் இதை எப்படி மிளகாக பயன்படுத்துறது, இதை நாற்றுகளை எப்படி உருவாக்குறது, இதை எப்படி நம்ம நாற்றுகளை வந்து சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி ஃபுல் வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு நான்கு வருடம் இல்லது ஒரு ஐந்து வருடம் இருக்கக்கூடிய இந்த கொடி ரகத்தை வந்து நம்ம நல்ல காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கிற கொடி ரகத்தை வந்து நம்ம முதல்ல சூஸ் பண்ணிக்கணும். இது பாருங்கள், இந்த கொடி ரகத்தெல்லாம் வந்து நல்ல எவ்வளோ எவ்வளோ காய்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி காய்ப்பு இருக்கிற கொடி ரகத்தை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ எப்படி காய் இருக்குன்னு. இது மரத்தை வேற ஒரு மரத்தில் நம்ம ஏற்றி விட்ருக்கோம். இருபத்தைந்து கிலோ வரைக்கும் இந்த மரத்துலேயே இருக்குங்க. இந்த ஒரு கொடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தைந்து கிலோவிலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் இதில் வந்து இருக்கும் மிளகு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இது மரம் நல்லா ஹைட்டில் போகுது பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட அடிப்பகுதி இருக்குது பாருங்கள், மேலே போகிற கொடியெல்லாம் விட்டுறணும். இந்த கொடியை விட்டுட்டு இதனோட அடிப்பகுதி போகிற கொடியை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இந்த அடிப்பகுதி இருக்கிற கொடியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கொடி பார்த்தீங்க அப்படின்னா அது போகுது பாருங்கள், கீழே தரையில் போகுது பார்த்தீங்களா. இந்த கொடியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு கணுவு, இந்த ஒரு கணுவை விட்டு என்ன பண்ணுறோம், நம்ம இது வரைக்கும் கட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் இதை கட் பண்ணக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணுவை விட்டுறணும். இங்கே ஒரு ரெண்டு கணுவு இல்லை ஒரு கணுவு விட்டுருங்க. இது வரைக்கும் விட்டிங்கன்னா பெட்ரு. ஏன்னா இதை அப்படியே நம்ம மண்ணில் போட்டு திருப்பி நம்ம இதை மூடி வச்சுட்டோம்னா இது திருப்பி இதுலேருந்து கணுவு வந்து உருவாகிடும், குருத்து வந்துடும். நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரே ஸ்ட்ரோக்கில் கட் பண்ணியாச்சு. இந்த கட் பண்ணதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாங்க. வேர் பிடிச்சிருக்கு பாருங்கள், நல்லாவே தெரியும். இதை நம்ம அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண செடியை, இந்த கொடியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கட் பண்ண கொடி வந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடத்துக்கு மேலே இருக்கணுங்க. அந்த இதுலேருந்து தான் நம்ம எடுக்கணும். எடுத்திங்கன்னா நல்லா வேர் பிடிச்சிருக்கு பாருங்கள். வேர் பிடிக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை நம்ம செலக்ட் பண்ணிட்டுங்க. இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மூன்று கணுவு இப்போ பாருங்கள், இதில் பார்த்தா பார்த்தீங்கன்னாவே தெரியும், மூன்று கணுவு இருக்கிறதா நீங்கள் பார்த்துக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த மூன்று கணுவுக்கு நேராக இதுக்கு வரைக்கும் ஒரு கட் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் இதை கட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா, இதோ இந்த மூன்று கணுவில் ஒரு, நானே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது சிரமமாக இருக்குது இல்லைன்னா இந்த மூன்று கணுவை விட்டு நீங்கள் அப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா போதும். பாருங்கள் தெரியும், ஒன்று இரண்டு மூன்று. இந்த மூன்று கணுவை விட்டு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா இது பதிய வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஐந்து கு ஐந்து எடுத்துக்கணும் நீங்கள். அப்போ தான் நீங்கள் ஒன்று இல்லைன்னா இன்னும் ஒன்று செத்து போனாலும் மற்ற இரண்டாவது பொழைச்சிக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல மரமாக பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த மரமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லா மரத்துலையுமே மிளகு வந்து ஏறுங்க. நீங்கள் இந்த மரத்தில் தான் அப்படி, ஏன்னா இந்த மரத்தை வந்து பற்றி தாங்க இதை வந்து வாழக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதோட வேர் பகுதியை வந்து பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த வேர் பகுதி வந்து இந்த மரத்தில் இருக்கிற ஈரத்தன்மையை வந்து அப்படியே உறிஞ்சிக்கும். அப்போ தான் காய்ப்பு திறனும் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம தண்ணி பாய்ச்சிறப்ப கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு நம்ம தண்ணி பட்டாவே அதில் இருக்கிற தண்ணியவே இதை உறிஞ்சி வந்து எடுத்துக்குங்க. அதனால் நீங்கள் ஒரு நல்ல மரமாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதோ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து இப்போ பாக்கு மரத்தில் ஏற்றி விட்ருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும், பாக்கு மரத்தில் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் போய் எவ்வளோ காய் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அது மட்டும் போகுங்க, கொடி ஐம்பது மீட்டர் வரைக்கும் கூட போகுங்க. நீங்கள் கொடி ரகங்கிறதுனால இது எவ்வளோ தூரம் மரம் இருக்கோ அவ்வளோ தூரமாக போய்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் அண்ணாந்து பார்க்க முடியாத அளவுக்கு போயிருக்கு பாருங்கள் இந்த கொடி, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுக்கப்புறம் இதை நடவு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, இந்த இந்த மாதிரி ஒரு ஐந்து எடுத்துக்கோங்க கட் பண்ணி. இந்த மாதிரி ஒரு ஐந்து கட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இருக்கு பாருங்க இந்த மாதிரி மரம், இந்த மாதிரி மரத்தை வந்து நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி மரத்துக்கு அடியில் வந்து இதை பாருங்க, இதை வச்சுருக்காங்க பாருங்க. இந்த ரகத்தில் இது எப்பயுமே நல்லா ஒரு குழியை தோண்டி இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதுங்க. நீங்கள் உரம் போட்டு நல்லா வைங்க. இப்போ ஒரு வீடியோ அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கணுங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி, இதில் இப்போ இலை இல்லை, அதனால் இப்படி வச்சுருங்க. ஒரு குச்சி மட்டும் கீழே இருக்கணுங்க, ஒரு குச்சி அளவுக்கு இது வரைக்கும் வச்சு நீங்கள் அப்படியே மண்ணை போட்டீங்க அப்படின்னா, மண்ணை போட்டு நல்லா இறுக்கமாக வச்சுடணுங்க. இந்த இடம் வந்து தண்ணி தேங்கக்கூடாது, கொஞ்சம் மேடு பகுதியாக இருக்கணும். தண்ணி தேங்குச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா இது வந்து திருப்பி வந்து இந்த இடம் அழுவ ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல மேடு பகுதியாக வந்து தண்ணி தேங்காத அளவுக்கு இதை கொஞ்சம் நல்லா மேடாக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நடக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதில் இலைகள் இருந்துச்சு அப்படின்னா இதில் இலைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த இலையை கட் பண்ணிட்டு தான் நீங்கள் நடணும்.
ஏன்னா அந்த இலைகள் இருந்துச்சுன்னா அது அழுவ ஆரம்பிச்சிரும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோங்கிறதுக்காக ஒன்று நட்டு காமிச்சிருக்கேன். ஒரு ஐந்து குச்சியாவது நீங்கள் நடணும். ஒரு மரத்துக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ நட்டுருக்காங்க பாருங்கள். இதே ஒன்று, இது பாருங்கள் இரண்டு, மூன்று. இது மாதிரி குறைந்தபட்சம் ஒரு மூன்று குச்சியாவது நீங்கள் சூஸ் பண்ணி நடணும். அப்படி நட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒன்று இறந்தாலும் ம மற்றது ரெண்டாவது பொழைச்சி நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த மரத்தில் நீங்கள் கீழே நட்டிங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த மரத்தில் ஏறிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பாருங்கள். இதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எத்தனை வருடத்தில் வந்து இது காய்ப்பு திறன் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு இரண்டு வருடம். இது இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இரண்டு வருடம். இரண்டு வருடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் அந்தளவுக்கு இருக்காது. ஒரு ஆறு அடியிலேருந்து உங்கள் மண்ணுக்கு ஏற்றவாறு இதை பாருங்கள், ஒரு ஆறு அடி வரைக்கும் வளரக்கூட வளரும். இதில் காய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அந்தளவுக்கு இருக்காது. சுமாராக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு கிலோ இல்லைன்னா ஒரு ரெண்டு கிலோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்னும் ஒன்று பார்க்குறேன் பாருங்கள், மூன்று வருட செடியை காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வருட செடிங்க. இதோ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது மூன்று வருட செடி. இதோட காய்ப்புகள்லாம் நீங்களே நல்லா பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வருட செடி தான் பாருங்கள். செடி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஏழு அடியிலேருந்து எட்டு அடிக்குள்ளே இருக்கும். இதோட காய்ப்பு திறனை வந்து பாருங்கள். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு இரண்டு கிலோ அளவுக்கு வந்து நீங்கள் மிளகு எடுக்கலாம். இரண்டு கிலோவுக்கு நான் சொல்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூன்று கிலோ கூட இருக்கும்னு நினைக்கிறேன். மூன்று கிலோ அளவுக்கு இருக்கும். இந்த மூன்று கிலோ இப்போ இரண்டாவது ஒரு மூன்றாவது வருடத்தில் வந்து மூன்று கிலோ இருக்குது அப்படின்னா நான்காவது ஐந்தாவது வருட செடியும் நான் காமிக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கிலோ இருபத்தைந்து கிலோ வரைக்கும் இருக்குங்க. அது எந்த மரத்தில் நம்ம ஏற்றி விடுறோமோ அதோட தன்மையை பொறுத்து இருக்குது. நம்ம பராமரிப்பு இதில் வந்து பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அந்த அளவுக்குலாம் நீங்கள் பராமரிப்பு வந்து ஜீரோ பர்சன்டேஜ் தாங்க நான் சொல்லுவேன். பராமரிப்பு செலவுலாம் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இதில் பூச்சித்தன்மையும் அதிகமாக இருக்காது, எந்த பாதிப்பும் இருக்காது. இங்கே பாருங்கள், மூன்று வருடத்துல இதோட காய்ப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்களே பார்க்கலாம். இது நம்ம அனைவரும் வீட்டில் வளர்க்கலாங்க. நீங்கள் கடையில் போய் மிளகி வாங்கி நம்ம பயன்படுத்த வேணாம். உங்கள் வீட்டில் ஒரே ஒரு மரம் இருந்துச்சுன்னா போதும். ஒரு மரம் இருந்துச்சுனாவே நீங்கள் மரத்துக்கு அடியில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றுமே பண்ண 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 வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து மிளகும் நீங்களே உற்பத்தி பண்ணிக்க முடியும்.
பாருங்கள், இரண்டு மூன்று வருடத்துலேயே இதோட காய்ப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த செடியை. இப்போ நான் சொன்ன மெத்தடில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைனா நீங்கள் வாங்கி பதிய வச்சுருப்பாங்க. அந்த பதிய வைக்கிற முறை எப்படின்னு சொல்கிறேன், பார்த்து பார்த்துருப்பீங்க. இந்த இப்போ கடையில் பதிய வைக்கிறது, கடையில் விற்கிற இது இப்போ எங்கள் வீட்டு தோட்ட செடிங்கிறதுனால இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கடையில் பதிய வைக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இரண்டு கணுவை வந்து சூஸ் பண்ணிப்பாங்க. ஒன்று இரண்டு, இது வந்து பூமியில் போயிடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து துளிர் விட ஆரம்பிக்கும். இது வந்து பை போட்டு கடையில் விற்கப்படுற இடத்துல வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவனாக தாங்க காய்க்கும். இந்த காய்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈவனாக தான் இருக்கும். இதை நீங்கள் அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே இந்த கொத்தோடு எடுத்துக்கலாம். இது இப்போ இன்னும் இன்னும் ஒரு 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 மாத காலத்தில் வந்து இது வந்து முழுசாக மிளகாவே மாறிடுங்க. இதை இன்னும் இன்னும் ஒரு மாதத்திற்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட நிறம் வந்து கொஞ்சம் லைட்டாக மாறிடும். இதை அப்படியே கட் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் வெயிலில் காய வச்சு இதை நம்ம மிதித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு வரைக்கும் தனியாகவே கரண்டு வந்துருங்க. இதோ பாருங்கள், இது வரைக்கும் தனியாகவே கரண்டு வந்துடும். இந்த கலண்டு வந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இரண்டு நாட்கள் இதை நம்ம காய வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய வச்சோம் அப்படின்னா கருப்பு மிளகாக மாறிடுங்க. கருப்பாகவே மாறிடும். மிளகு வந்து கருப்பாகவே மாறிடும். இது பச்சையாக இருக்கிறது கருப்பு கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் பெப்பர், அப்படியே ஒயிட் மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த தோல் இருக்குது பாருங்கள். இந்த தோலை வந்து அப்படியே உரித்து எடுத்து இப்போ நம்ம காய வைக்கிறப்ப இந்த பழம் வர்றப்ப தெரியும். இந்த தோலை வந்து நம்ம உரித்து எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதிச்சாவே தானாவே வந்துருங்க. அது வந்து அப்படியே இந்த தோல் போயிடுச்சு அப்படின்னா ஒயிட் கலரில் மாறிடும். அது வந்து ஒயிட் மிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்து இந்த இரண்டு வருட கொடியை காமிச்சேன். உங்களுக்கு ஐந்து வருட கொடி எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாகவே உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாகவே இந்த மிளகு செடி வந்து உங்களுக்கு உங்களுக்கு தரோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இப்போ ஒரு ஐந்து வருட செடி எவ்வளோ காய்ப்பு திறன் இருக்குங்கிறத நம்ம வீடியோவில் பார்ப்போங்க. நீங்கள் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஒரு வருடத்தில் ஏற்றின செடி பாருங்கள். இது வந்து ஏற்றி இப்போ ஒரு வருடம் ஆச்சு. ஒரு வருடத்தில் வந்து அதோட இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்கள். இந்த மரத்தில் ஏற்றுனதுனால அது எப்படி ஏறி இருக்குது பாருங்கள். இதே இப்போ கீழே இருந்ததுன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு இரண்டு டான், ஒரு ரெண்டு அடியிலேருந்து மூன்று அடி வரைக்கும் கூட இருக்கும். பாருங்கள் எப்படி வேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஐந்து வருட செடிங்க. இந்த ஐந்து வருட செடியை பாருங்கள். இதனோட காய்ப்பு திறன்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இது ஃபுல்லாகவே பாருங்கள் மரம் எவ்வளோ ஹைட்டில் போயிருக்கு அப்படின்னு. அந்த மரத்து ஹைட்டுக்கு வந்து இந்த செடி கொடியெல்லாம் போயிடுங்க. இந்த கொடி அப்படியே படர்ந்து போயிட்டே போயிட்டே தான் இருக்கும். காய்ப்பு பாருங்கள், இதில் வந்து குறைந்தபட்சம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தைந்து கிலோ முப்பது கிலோ வரைக்கும் கூட இதில் காய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு இதில் காய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த ஐந்து வருட கொடியில் பாருங்கள், இதில் பாருங்கள் இதோட காய்ப்பு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கொத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மிளகுக்கு குறையாமல் இருக்கும் பாருங்கள். நூறு மிளகுக்கு குறையாமல் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு துளிருக்கு இடையிலையும் ஒரு ஒரு கொத்து வருங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு கொத்துக்கு இடையிலையும் ஒரு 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 துளிர், இந்த துளிர் அடிக்குதுங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கொத்து வருது பாருங்கள். இங்க பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மிளகு நீங்களே உற்பத்தி பண்ணிக்க முடியும். வெளியிலையும் நீங்கள் இதை நீங்கள் எந்த மரத்தில் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மரத்துலையும் ஏற்றலாங்க. நீங்கள் எந்த மரம் உபயோகப்படாமல் இருக்கோ உங்கள் வீட்டில் அனைத்து மரத்துலையும் ஏற்றலாம். ஆனால் மரம் வந்து செத்துலாம் போகாது, பட்டு போகாதுங்க. மரம் கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கும் அவ்வளோதானே தவிர மற்றபடி பாருங்கள், ஐம்பது அடி ஐம்பது அடிக்கு மேலே போயிருக்கு பாருங்கள் இந்த மரம். அவ்வளோ தூரமும் அந்த கொடி போயிருக்கு பாருங்கள், அவ்வளோ தூரமும் காய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ஐந்து வருடத்துக்கு மேற்பட்ட கொடிங்க இது. இப்போ இது நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இந்த திருவோடு மரங்க. இது திருவோடு மரம். இது காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மரத்தில் கூட மிளகு ஏற்றி விட்ருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் காய்ப்புலாம் எப்படி இருக்குன்னு. அதிலே பாருங்கள் திருவோடு காயும் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் திருவோடு காய். எந்த மரத்தில் இல்லைங்க, அனைத்து மரத்துலையும் நீங்கள் ஏற்றி விடலாம்.